வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளோட சேனலில் நம்ம டெய்லியுமே கெஸ்ஸிங் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்கோம். ஓகே, பட் அதனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன டவுட் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகே ப்ரோ, நீங்கள் வந்து கெஸ்ஸிங் வீடியோஸ் வந்து போடுதீங்க, ஆனால் நாங்கள் ரிசல்ட் எதில் போய் பார்க்குறது? நான் வந்து எப்படினாலும் வேலையை போயிட்டு வரதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஈவினிங் ஆயிரும், அதுக்கப்புறமா வந்து டிவிலையும் பார்க்க முடியாது. அப்போ நான் ரிசல்ட் எதில் பார்க்குறது அப்போ ஒரு டவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். ஒன்று, நீங்கள் வந்து நம்மளோட ரெகுலர் ஃபாலோவராக இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், டெய்லியுமே பார்த்தீங்கன்னா போட்டுருவாங்க. பட் ஒருவேளை நீங்கள் நம்மளோட வாட்ஸ்அப்பில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு அந்த அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னா நம்ம ப்ளே ஸ்டோரில் போய் ஏதாவது ஒரு ஆப் ஏற்றுறது தான். ஓகேவா, அதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப் தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா நம்மளுமே அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப் தான் பார்த்தீங்கன்னா யூஸ் படுத்தும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா, அதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த ஒரு ஆப் தான். ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் வந்து ஜஸ்ட் நான் சொல்கிற அந்த ஒரு ஸ்க்ரீனில் காட்டுற அந்த ஒரு நேம் வந்து அப்படி நீங்கள் டைப் பண்ணால் போதும். அந்த நேமை நீங்கள் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முதல்ல ஒரு ஆப்ஷன் அந்த ரெட் கலரில் அந்த ஆப்போட லோகோ காட்டிட்டீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ஆப் பார்த்தீங்கன்னா வரும். அந்த ஒரு ஆப்பை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா, ஸோ அந்த ஒரு ஆப்பை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நமக்கு வந்து மேட்ரு அவ்வளோதான். அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா அதில் வரிசையாக பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருப்பான். ஓகேவா, ஒவ்வொரு நாள் உள்ளதான் பார்த்தீங்கன்னா வரிசையாக கொடுத்துருப்பான். இப்போ இன்றைக்கி உள்ளது பார்த்தீங்கன்னா வந்து மூணு மணி நமக்கு லைவ் நடக்குது அப்படின்னா லைவாட்டே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா, நீங்கள் நாலு மணி ஆகிட்டு அப்படின்னா கிளியராக வந்து எந்தெந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அடிச்சிருக்கப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பார்த்துலாம். இல்லை ஒரு வேளை நீங்கள் மூணு மணி பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா லைவாக வந்து ஒவ்வொன்றுமே எவ்வளோ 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 அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அப்படியே பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்கும். ஓகே, ஒரு வேளை நீங்கள் வந்து பழசை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பழசை வந்து பார்க்கலாம். எல்லா ஆப்ஷனுமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா கேட்டகரியாக பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஓகே, இப்போ வின் வின் டோட்டலாக எவ்வளோ வந்திருக்கு, அந்த அவ்வளோ அவ்வளோனத்துக்கு உள்ள ரிசல்ட்டும் தனியாக பார்க்கலாம். இதே மாதிரி ஸ்ரீ சக்தி இப்படி வந்து ஒவ்வொன்றுமே நீங்கள் வந்து தனியாலாம் பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு ஆப் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். அடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லான தகவல் ஏதாவது வேணும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் போட்டுருங்க. நீங்கள் கமெண்ட்டில் போடும்போது நம்ம வந்து அந்த அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணிடலாம். ஓகேவா, ஓகே நண்பர்களே, ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. ஸோ thanks for வாட்சிங்.